கார்த்திகை தீபம் சீரியல்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேவதி மணமேடை வரைக்கும் வந்து நீ தனியாக நிற்கிறத பார்க்க என் மனசு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா?
அந்த
அந்த மகேஷ் எங்கே போனான்னு தெரியல, எங்கே இருக்கான்னு தெரியல, இனிமேல் அவன் வருவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும்னு உறுதியாக சொல்கிறாங்க. எப்படிமா நடக்கும், மகேஷ் இல்லாமல் இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு ரேவதி கேட்கும். ஆமாம் மேடம், சீக்கிரமாக மகேஷை கண்டுபிடிச்சு போலீஸ் கூட்டிகிட்டு வந்துருவாங்க. ரேவதி மகேஷோட கல்யாணத்தை அடுத்த முகூர்த்தத்தில் கண்டிப்பாக நடத்திடலாங்கிறாங்க மாயா. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தியே தீர்வேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா மகேஷ் இல்லாமல் எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு ரேவதி கேட்கவும், நான் உன்னோட நன்மைக்கு தான் சொல்லுவேன்.
ரேவதி
குடும்ப நல்லதுக்காக இருந்தாலும் சரி, தொழில் நல்லதுக்காக இருந்தாலும் சரி, அலசி பார்த்து ஆராய்ஞ்சு தான் நல்ல ஒரு முடிவெடுப்பேன். உன் கல்யாணத்தில் மட்டும் அப்படி சாதாரணமாக விட்டுருவேனா? உனக்கு அப்புறம் உன் தங்கச்சிங்க இருக்காங்க, அவங்களையும் நீ நினச்சி பார்க்கணும். நம்ம குடும்பத்து மேலே அக்கறை உள்ள ஒருத்தனை தான் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அக்கா மகேஷ் வேற காணோம், போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இப்போ போய் ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றியே, அவசரப்பட்டு நீ ஏதாவது முடிவு எடுத்துடாதீங்கிறாங்க சந்திரா. மேடம் இன்னும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, மகேஷை தேடி கண்டுபிடிச்சதும் உடனே கல்யாணத்தை வச்சிடலாங்கிறாங்க. ஏமா நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இருக்கியா? என் பொண்ணுக்கு எப்படி வாழ்க்கை அமைக்கணும்னு எனக்கு தெரியும். காணாம காணாம ஓடி போற மாப்பிள்ளைய திரும்ப திரும்ப நான் கொண்டு வந்து நிறுத்தேன், நான் தயாரா இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா மாப்பிள்ளை மாப்பிள்ளைங்கிறீங்களே, யார் அந்த மாப்பிள்ளைன்னு கேட்கறாங்க ரேவதி. நம்ம வீட்டு டிரைவர் தான்ங்கிறாங்க. அம்மா என்ன சொல்றீங்க நீங்க? நேற்று வரைக்கும் மகேஷ் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னீங்க, இப்போ மகேஷை கடத்தினதே அந்த டிரைவர் தானே நான் சொல்றேன். டிரைவரையே திரும்ப எனக்கு மாப்பிள்ளையே கொண்டு வரேன்னு சொல்றீங்களே, இது என்னால எப்படி ஏத்துக்க முடியுங்கிறாங்க ரேவதி. ராஜா நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காங்கன்னு உனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. ராஜா மாதிரி ஒரு மாப்பிள்ளை நம்ம தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டாங்க. நான் சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும், நீ இதுக்கு மறுப்பு தெரிவிக்க கூடாதுன்னு கட்டன் ரைட்டா உறுதியாக சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி அதிரடியாக ஒரு முடிவு எடுத்தாலும் அப்படியே நச்சுன்னு சரியான முடிவு எடுத்திருக்கான்னு பரமேஸ்வரி பாட்டி ரொம்ப பெருமையாக பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டி அத்தையை கூட நம்ம என்னமோ ஏதோன்னு நினைச்சோம், ஆனால் அத்தை பாருங்க கரெக்டான நேரத்தில் எப்படி சரியான முடிவு எடுத்திருக்காங்க. அதிரடியான முடிவு எடுத்தாலும் எல்லாத்துக்கும் அப்படியே பிடிச்ச மாதிரி எல்லாம் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்திருக்காங்க. எப்படியோப்பா என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடந்தா எனக்கு அதுவே போதுங்கிறாங்க பாட்டி. அம்மா அந்த டிரைவர் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாதுமா, உங்களையே எந்த அளவுக்கு நம்ப வச்சிருக்காரு பாருங்கிறாங்க ரேவதி. ரேவதி திரும்ப திரும்ப டிரைவர் பத்தி நீ தப்பாவே பேசிட்டு இருக்க, இங்க வா, இப்படி தனியா போய் பேசணும் அப்படின்னு தனியா கூட்டிட்டு போறாங்க. ராஜா கார்த்திகிட்ட கேக்குறாங்க, ஏன் மாப்பிள்ள உனக்கு இதுல சம்மதம் தானேன்னு கேட்கும்போது கார்த்தி சொல்றாங்க, இல்ல மாமா இதுல எனக்கு இஷ்டம் இல்லைங்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ள என்ன சொல்றீங்க, சாமுண்டீஸ்வரியே மனமிறங்கி வந்து ரேவதிக்கும் உங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப நீங்க இஷ்டம் இல்லைன்னு சொல்றீங்களே, நாங்க எல்லாருமே உங்களுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆகணும்னு ஆசைப்பட்டு இருக்கோம்.
அந்த
மகேஷை எப்படிடா விரட்டலாம், ரேவதியை எப்படி காப்பாத்தலாம்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்து ஒரு நல்ல வழியை கட்டியிருக்காரு.
ஆண்டவனா
நீங்க திடீர்னு இப்படி மனம் மாறி சொல்றீங்களே எப்படி அப்படின்னு கேக்குறாங்க ராஜா. மாப்பிள்ளை தயவு செய்து நீங்க ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாம நினைச்ச மாதிரியே இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு சாமுண்டீஸ்வரியே ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. நீங்க மாட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்கன்னு கையை பிடிச்சு கெஞ்சி கேட்குறாங்க ராஜா. மாமா தயவு செய்து நான் சொன்னா புரிஞ்சுக்கோங்க, ரேவதிக்கு வேணா நான் ஒரு நல்ல மாப்பிள்ளை பாக்குறேங்கிறாங்க கார்த்தி. அங்கே பாட்டி வராங்க பாட்டி வராங்க.
பாட்டி
பாட்டி வந்து கார்த்திகிட்ட, ஏப்பா கார்த்தி உனக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நான் எத்தனையோ வேண்டாத தெய்வம் இல்லை, சாமுண்டீஸ்வரியே இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொல்லும்போது நீயும் சரின்னு சொல்லுப்பா, ரெண்டு குடும்பமும் பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரட்டும். அம்மா சாமுண்டீஸ்வரி ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாங்கிறாங்க. என்னப்பா சொல்ற, சாமுண்டேஸ்வரி உங்ககிட்ட இந்த விஷயத்தை பத்தி ஏற்கனவே சொன்னாலான்னு கேட்குறாங்க பாட்டி. ஆமாமா. ஓ, அப்போ நீயும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இது வரைக்கும் அமைதியா இருந்தியங்கிறாங்க. ஆமாமா, நான் இதை ஏற்கனவே எங்க மாப்பிள்ளை கிட்ட சொன்னா மாப்பிள்ளை மாட்டேன்னு சொல்லிட்டு வரோன்னு தான் சாமுண்டேஸ்வரி வாயாலேயே வரவழைக்கிட்டுன்னு அமைதியா இருந்தேன். எப்ப ராஜா, உனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்து எங்ககிட்ட சொல்லாம விட்டுட்டியப்பாங்கிறாங்க பாட்டி. அம்மா, சாமுண்டேஸ்வரி சொன்னதை கேட்டதும் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது தெரியுமாங்கிறாங்க. எனக்கு இப்போ சந்தோஷமா தப்பா இருக்கு. நல்லபடியாக இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சா அதுவே எனக்கு போதுங்கிறாங்க பாட்டி. ரேவதி சாமுண்டேஸ்வரி கிட்ட இல்லை எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லைங்கிறாங்க.
நேத்து
இது வரைக்கும் மகேஷ் தான் மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்போ போய் டிரைவர் மாப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, இது எப்படிமா மனசாட்சியே இல்லாம பேசுற மாதிரி இருக்குங்கிறாங்க. மகேஷை கடத்தினதே இந்த டிரைவர் தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், இப்போ டிரைவரையே எனக்கு மாப்பிள்ளையாக்குறீங்களே, இது சரியாங்கிறாங்க ரேவதி. ரேவதி, நான் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு தான் நான் முடிவெடுப்பேன், அதுல எந்த தப்பும் வராது. தாராளமா நீ டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கலாங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. திடீர்னு எடுத்த முடிவு இன்னைக்கு வேணா உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனா பின்னாடி ஒரு நாள் நிச்சயமா இது ஒரு நல்ல முடிவா அம்மா எடுத்திருக்காங்கன்னு நீ நினைப்ப. அம்மா நீங்க என்ன சொன்னீங்கன்னாலும் சரி, நான் அந்த டிரைவரை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க ரேவதி. ரேவதி, அம்மா அவ தலைகுனிய விடணும்னு நீ நினைக்கிறியா? அங்க நிக்கிறாளே உன் பாட்டி, ஆய் ஊயினா அவ பேரனை கொண்டு வந்து நிறுத்துறேன்னு சொல்றா. அங்க நிக்கிறானே சிவனாண்டி, அவ எப்படா இந்த கல்யாணத்தை நிறுத்தி என்ன நடு ரோட்ல நிக்க வச்சு அசிங்கப்படுத்தலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு சரியான வாய்ப்பும் சந்தர்ப்பம் நீ கொடுக்க போறியா? இல்ல நான் சொல்ற மாதிரியே நம்ம வீட்டு டிரைவரை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஜோடியா பொண்ணு மாப்பிள்ளையா என் வீட்டு மாப்பிள்ளையா அந்த டிரைவரை நம்ம வீட்டுக்கு உங்க ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிக்கிட்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன், என்னோட ஆசையை நிறைவேற்றுவியாங்கிறாங்க. அலசி ஆராய்ஞ்சு தெளிவாக முடிவெடுத்துட்டேன், டிரைவர் தான் நம்ம வீட்டு மாப்பிள்ளை, நீ டிரைவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் சரியாகவும் இருக்கு, நல்ல மாப்பிள்ளையாவும் இருக்கு, தகுதியானவர் ராஜா தான்.
அதுதான்
இதுக்கப்புறம் உன்னோட முடிவு எதுவாக இருந்தாலும் நீ தாராளமாக என்கிட்ட சொல்லலாம், யோசிச்சு முடிவெடுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வெளியில வராங்க. என்ன சாமுண்டேஸ்வரி, இந்த கல்யாணம் நடக்குமா இல்லை நடக்காதா அப்படின்னு சிவனாண்டி வந்து கேட்கவும், சிவனாண்டி பேசாம போய் ஓரமா உட்காரு, சாப்பாடு போட்டாங்கன்னா பந்தியில உட்காந்து சாப்பிட்டு கிளம்புற வழியை பாரு, என் பொண்ணோட கல்யாணம் சீரும் சிறப்புமா சிறப்பா நல்லபடியா நடக்கும், நடத்தி வைப்பேன், பொறுமை இருந்தா உட்காந்து வேடிக்கை பாருங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
ஏ
அட என்னமா மூடி மறைக்கிற, கீழே விழுந்தாலும் என் மீசையில மண் ஓட்டலைன்னு முறுக்கிக்கிட்டு நிக்கிற மாதிரி எல்லாம் நீ சொல்லிக்கிட்டு இருக்க சாமுண்டேஸ்வரி. உன் பொண்ணுக்கு தான் மகேஷ காணானதும் நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இப்பதானே எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டு போனா, அப்படிப்பட்ட பொண்ணையே நீ மனசை மாத்திட்டியோங்கிறாங்க சிவனாண்டி. என் பொண்ணு என்ன முடிவெடுத்தாலும் சரியான முடிவெடுப்பா, பேசாம போய் ஓரமா உட்காருங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி. சரி சரி, அதையும் நான் பார்க்கத்தானே வந்திருக்கேன்னு சொல்லி சிவனாண்டி ஓரமா போய் உட்கார்றாங்க. சந்திரா மாயா ரெண்டு பேருமே ஆள் மாட்டி ஆள் இந்த மகேஷை காணுமே காணுமேன்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் திரும்பவும் வரமாட்டான்னு உறுதியா இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. சாமுண்டேஸ்வரி கார்த்திகிட்ட போய் சம்மதம் கேட்கறாங்க. கார்த்தியும் இந்த பக்கமா ராஜா பாட்டி எல்லாரும் சம்மதிக்க வச்சதுனால சரின்னு சொல்லிடுறாங்க. டிரைவர், என் குடும்பம், மானம், கௌரவம், என்னோட வாழ்க்கை எல்லாமே நீ சொல்ற பதில தான் அடங்கியிருக்கு. நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லி என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுன்னு சாமுண்டேஸ்வரி கேட்கறாங்க. ராஜா மறுப்பு தெரிவிக்காம சரி மேடம், உங்களுக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேங்கிறாங்க. கார்த்தி ரேவதியோட கல்யாணம் சிறப்பா நடக்குது.